தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்துள்ள வேளையில் விலை உயர்வுக்கான காரணம், இனி தங்கம் விலை எப்படி இருக்கும் என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தாறுமாறாக உயர்ந்து வரும் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டியிருக்கிறது. அதாவது சவரனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்ந்து அறுபதாயிரத்து இருநூறு ரூபாயை எட்டியுள்ளது. ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. செவ்வாய்க்கிழமை கிராம் ஏழாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய், சவரன் ஐம்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாய் என இருந்த தங்கம் அப்படியே ஏற்றம் கண்டிருக்கிறது. இப்படி தங்கம் விலை சட்டென வேகம் பிடிக்க வழக்கமான தேவை அதிகரிப்பு என்பதோடு ட்ரம்ப் பதவியேற்பையும் அவரது அதிரடி நடவடிக்கைகளையும் கை காட்டுகிறார்கள் வல்லுநர்கள். அமெரிக்க முன்னுரிமை கொள்கையில் மெக்சிகோ மற்றும் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி, பிற நாடுகளுக்கும் எச்சரிக்கை என ட்ரம்ப் நகர்வு இருக்கிறது. இதனால் பாதுகாப்பான முதலீடாக முதலீட்டாளர்கள் பார்வை தங்கம் பக்கம் திரும்பியுள்ளது என்கிறார்கள் வல்லுநர்கள். ஓராண்டில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு பதிமூன்றாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஆம், இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தி ஒன்றில் சவரன் நாற்பத்து ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாயாக இருந்த தங்கம் இப்போது அறுபதாயிரத்து இருநூறு ரூபாயாக அதிகரித்துள்ளது. ட்ரம்ப் நடவடிக்கையில் நிச்சயமற்ற தன்மை சந்தையில் எதிரொலிக்கும் என்பதால் ஆண்டின் நடுப்பகுதியில் தங்கம் அவுன்ஸ் ஒன்றுக்கு மூன்றாயிரம் டாலர்களையும் எட்டும் என்கிறார் மைண்ட் மணி தலைமை செயலதிகாரி ஜூலியா. அதாவது மே ஜூன் மாதங்களில் தங்கம் விலை கிராம் ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பது ரூபாயாகவும் சவரன் எழுபத்து மூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாயாகவும் உயரலாம் எனவும் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். பொதுவாக பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற நிலையில் உள்ளதால் தங்கம் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுகிறது. எனவே உலக நிகழ்வுகள் தங்கம் விலையில் பிரதிபலிக்கும். நீண்டகால அடிப்படையில் விலையேற்றத்திற்கே வாய்ப்பு இருக்கிறது என்கிறார்கள் வல்லுநர்கள்.